எல்லாருக்கும் வணக்கம். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க. சரி, யாருக்கு நல்ல மாதமாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மகரம் லக்னம் மகரம் ராசி ரெண்டுமே மகரமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையுங்க. சரி, என்னென்ன நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயங்களுமே நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து செலவுகளில், ஏன்னா கொஞ்சம் செலவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து அதிகமாக தான் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், மவுத் அல்சரு, இந்த தொண்டை புண்ணு வர்றது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வந்து ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுளு, இந்த மாதிரியான விஷயங்கள், அல்சர் வர்றது, இந்த மாதிரி உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். இந்த ரெண்டு விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு போதுமானது தான். மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்ப்போம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலை அப்படின்றதும் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு. இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங்லாம் இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இன்னும் கிடைக்காம இருக்குங்க, என்னோடய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு இன்னும் வந்து கொடுக்காம இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். இந்த மாதிரி உங்களோட அந்த நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனியாக இருக்கட்டும், இப்போ வேலை பார்த்துட்ருக்க இடமா இருக்கட்டும், அந்த இடங்கள்லேருந்து நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்குமே ஒரு நல்ல மாதமாக தாங்க அமையும். பண விஷயங்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலும் சரி, அந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றினாலும் சரி, ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கலாமா, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்குது, நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில்ன்றது உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா, எல்லாம் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வராதிங்க. அதே மாதிரி தான் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசியல் ஆசைகள் அப்படின்றதும் வந்து மனசுலலாம் வந்து ஏற்படத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு பழகாதீங்க. ஃபஸ்ட்டு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகத்தையும் பார்த்துட்டு ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு பெட்டராக தான் இருக்கும் இந்த மாதம்ன்றது, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்க, குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு எப்படி ஹெல்த்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் உங்களோட அம்மாவுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். நீங்கள் மகரமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு மார்ச் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டெலிவரி நினச்சலாம் நீங்கள் ஒன்றும் கவலைகள் படுறதோ இல்லை பயப்படுறதோ வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிடும். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி இருந்தாலும் தடை தாமதங்களுக்கு பின்னர் வந்து சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். அதே மாதிரி தான் உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சுபகாரியங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படும். அதுக்கப்புறம் தான் வந்து முடிவு ஒரு நல்ல முடிவாக கொண்டு போகிற மாதிரி தாங்க கொண்டு போகும். இன்னும் ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது. சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய வண்டி வாகனங்கள் வச்சுருக்கவங்க அதை எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துட்டோ இல்லை விற்றுட்டோ புதுசாக வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா விஷயங்களுமே நல்லா தாங்க இருக்குது. சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், புரிஞ்சுதுங்களா?
பொதுவாக சொல்லணும் அப்படின்னா வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பண விஷயங்கள்லையும் அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலத்துலையும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மற்றபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். புரியுதுங்களா? அந்த டென்ஷனை நீங்கள் எப்போ டென்ஷன் ஆகுறீங்க, எதனால் டென்ஷன் ஆனீங்க அப்படின்றதெல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காதீங்க. கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் பெரிய அளவுலலாம் ஒன்றும் உங்களுக்கு பாதிப்புகளை ஒன்றும் ஏற்படுத்தாது. ஸோ மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம் தாங்க. நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.